வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற. முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொள்கின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். முதல்வர்கள் வரிசையில் செந்தில் பாலாஜி, ஸ்டாலின் பேச்சால் ஆதரவாளர்கள் நெகிழ்ச்சி. பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் நாடு முழுவதும் வெயில் சுட்டெரிக்கும், வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். முதல்வர்கள் வரிசையில் செந்தில் பாலாஜி, ஸ்டாலின் பேச்சால் ஆதரவாளர்கள் நெகிழ்ச்சி. இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள முதல்வர்களுக்கு இணையாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை முதல்வர் ஸ்டாலின் உயர்த்தி பேசியது திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோட்டில் நேற்று முன்தினம் இரவு நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்றார். இந்த கூட்டத்தில் ஈரோடு, நாமக்கல்லுடன் கரூர் தொகுதி வேட்பாளருக்கும் சேர்த்து ஸ்டாலின் ஆதரவு திரட்டினார். இந்த கூட்டத்திற்கு ஈரோடு மட்டுமல்லாது கரூர், நாமக்கல்லில் இருந்தும் பொதுமக்கள் வந்திருந்தனர். பிரச்சார கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது, மக்களவை தேர்தல் நெருங்க நெருங்க தோல்வி பயத்தில் செய்யக்கூடாதவை எல்லாம் பிரதமர் மோடி செய்கிறார். ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன், டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோரை கைது செய்துள்ளனர். இவர்கள் எல்லாம் வெளியிலிருந்து வலிமையாக தேர்தல் பணியாற்றுவார்கள் என்று பயந்து நடுங்கி கைது செய்திருக்கிறார்கள். இங்கு தமிழ்நாட்டிலும் மேற்கு மண்டலத்தின் வலிமையான செயல் வீரர் அருமை சகோதரர் செந்தில் பாலாஜியையும் இதே மாதிரிதான் சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஜாமீன் கூட கிடைக்கவில்லை. மேற்கு மண்டலத்தில் அவரின் பணிகளை முடக்க வேண்டும் என்று இந்த சதி செயலை செய்தார்கள். பாஜகவின் அத்தனை சதி செயல்களையும் கடந்து செந்தில் பாலாஜியால் உருவாக்கப்பட்ட செயல் வீரர்கள் களத்தில் வேகமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று முதல்வர் தனது பேச்சில் குறிப்பிட்டார். அதேபோல் தனது பேச்சின் தொடக்கத்திலும் இங்கு வரவில்லை என்றாலும் தன்னுடைய மூலம் நம் உள்ளங்களை பெற்றிருக்கும் சகோதரர் செந்தில் பாலாஜிக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறேன் என்று முதல்வர் குறிப்பிட்டார். முதல்வர் ஸ்டாலினின் இந்த பேச்சால் செந்தில் பாலாஜி மீதான பாசமும் அன்பும் முதல்வருக்கு குறையவில்லை என்று அவரது ஆதரவாளர்கள் நெகிழ்ந்து பேசியுள்ளனர். செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பதால் சோர்ந்து போயிருந்த அவர்களுக்கு முதல்வரின் இந்த பேச்சு உற்சாகத்தை கொடுத்துள்ளது.
திமுகவின் மூன்று ஆண்டுகால ஆட்சியில் ரூபாய் மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கியதுதான் மிச்சம் என முன்னாள் முதல்வர் பழனிசாமி தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாண்டியநல்லூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அதிமுக அரக்கோணம் தொகுதி மக்களவை வேட்பாளர் ஏ எல் விஜயனை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி நேற்று பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் பேசியதாவது: தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தேர்தலின் போது அறிவித்த ஐநூத்தி இருபது அறிவிப்புகளில் பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. பொய் பேசுவதற்கான நோபல் பரிசை மு க ஸ்டாலினுக்கு கொடுத்தால் பொருத்தமாக இருக்கும். இது ஜனநாயக நாடு, உங்களின் குடும்ப அரசியல் இல்லை. அதற்கு இந்த தேர்தலில் மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள். மேலும் மு க ஸ்டாலின் பேசும் இடமெல்லாம் அதிமுக மற்றும் என்னை பற்றி தான் அவதூறாக பேசுகிறார். இதற்கு எல்லாம் எங்களின் தொண்டர்கள் கூட பயப்பட மாட்டார்கள். கிராமத்தில் விவசாயம் செய்து வந்தவர்தானே என்று என்னை என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என நினைக்க கூடாது. விவசாயி உழைக்க பிறந்தவன். மு க ஸ்டாலினுக்கே விவசாயி தான் சாப்பாடு போடுகிறார் என அவர் சிந்திக்க வேண்டும். திமுக மூன்று ஆண்டுகால ஆட்சியில் மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கியதுதான் மிச்சம். மின்சாரம், அரிசி, பருப்பு, எண்ணெய் விலையேற்றத்தால் பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள். மேலும் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது பல்வேறு ஊர்களுக்கு பெட்டியுடன் சென்று மக்களிடம் புகார் மனுக்களை வாங்கினீர்கள். அதை என்ன செய்தீர்கள்? சாவியை தொலைத்து விட்டீர்களா இல்லது பெட்டியை காணாமல் போய்விட்டதா என தெரியவில்லை. ஆன்லைன் ரம்மி நிறுவனத்திடம் இருந்து ரூபாய் ஐநூத்தி முப்பது கோடி தேர்தல் பத்திரமாக திமுக அரசு வாங்கியுள்ளது. மேலும் கடந்த மூன்று ஆண்டுகளில் பல தொழிலதிபர்களிடம் இருந்து ஆன்லைன் ரம்மி நடத்துபவர்கள் ஆகியோரிடம் ரூபாய் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரமாக வாங்கியுள்ளனர். மு க ஸ்டாலின் தன்னை சூப்பர் முதல்வர் என சொல்லிக் கொள்கிறார். ஊழல் செய்வதில் சூப்பர் முதல்வர் தான் என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு இவர் பேசினார். வெறுப்பை தூண்டும் வகையில் பேசியதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீது தேர்தல் அதிகாரியிடம் அதிமுக புகார். கடலூரில் எதிர்க்கட்சிகள் மீது வெறுப்பை தூண்டும் வகையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை தேர்தல் அதிகாரியிடம் அதிமுக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தலைமைச் செயலகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் புகார் அளித்த பின் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கடலூர் தேர்தல் பிரச்சாரத்தில் அமைச்சர் உதயநிதி எதிர்க்கட்சிகளை சிறுமைப்படுத்தியும் மிரட்டும் விதமாகவும் பேசியுள்ளார். தேர்தலில் அரசின் சாதனைகளை கூறி வாக்கு கேட்கலாம் அல்லது எதிர்க்கட்சிகளின் செயல்பாடுகளை விமர்சிக்கலாம். தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி உதயநிதி பேசியது தவறு. இது தவிர தொண்டர்களுக்கு இடையில் வெறுப்பை தூண்டும் விதமாக ஒரு அமைச்சரே கூறினால் அதை எப்படி ஏற்க முடியும்? கட்சிகளின் கொள்கைகள், எதிர்க்கட்சிகளின் தவறுகளை சுட்டிக்காட்டலாம். ஆனால் அரசியலமைப்பின் பால் உறுதிமொழி எடுத்துக்கொண்ட அமைச்சர் பேசியது தவறு.
எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரை தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்து விலக்க வேண்டும் என புகார் அளித்துள்ளோம். நடத்தை விதிகள் வந்த பின் தேர்தல் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். பணப்பட்டுவாடா புகார், சென்னையில் வருமான வரித்துறை அதிரடி சோதனை. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் ஆணையம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. பணப்பட்டுவாடாவை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பணப்பட்டுவாடா புகார் தொடர்பாக சென்னையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இன்று அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னை ஓட்டேரி உள்பட ஐந்து இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ய முயற்சி நடப்பதாக தேர்தல் ஆணையத்திற்கு வந்த புகாரின் அடிப்படையில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு வாபஸ், தேர்தலுக்கு பிறகு உயர்த்த முடிவா? சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர் மாவட்டம் மணக்கேதி, திருவண்ணாமலை மாவட்டம் இனங்கரியாந்தல், விழுப்புரம் மாவட்டம் தென்னமாதேவி, திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி, வேலூர் மாவட்டம் வல்லம் உள்ளிட்ட முப்பது சுங்கச்சாவடிகளில் வழக்கமாக ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் கட்டணம் உயர்த்தப்படுவது வழக்கம். இந்த சுங்கச்சாவடிகளில் ஒரு முறை பயணம் செய்வது மற்றும் ஒரே நாளில் திரும்பி வருவதற்கான கட்டணம் ரூபாய் ஐந்து முதல் இருபது வரையிலும், மாதாந்திர கட்டணம் ரூபாய் நூறு முதல் ரூபாய் நானூறு வரையும் சராசரியாக உயர்த்தப்படும். அதேபோல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் திண்டுக்கல், திருச்சி, சேலம், மேட்டுப்பட்டி, உளுந்தூர்பேட்டை, மதுரை, தூத்துக்குடியில் உள்ள சுமார் இருபத்தி நான்கு சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமலுக்கு வருவது வழக்கம். இதற்கிடையே சென்னை உள்ளிட்ட முப்பத்தி நான்கு சுங்கச்சாவடிகளில் நேற்று முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்படுவதாக தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவித்து இருந்தது. ஆனால் தற்போது திடீரென இந்த கட்டண உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய தலைமை அலுவலகத்தில் இருந்து வந்த தகவல்களின் அடிப்படையில் நேற்று முதல் உயர்த்த வேண்டிய சுங்கச்சாவடிகளின் கட்டண உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டு உள்ளது. பழைய கட்டணத்திலேயே வாகனங்கள் சுங்கச்சாவடிகளை கடந்து செல்ல அனுமதிக்கப்பட்டு உள்ளது என்றார். பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் நாடு முழுவதும் வெயில் சுட்டரிக்கும், வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இந்தியாவில் பொதுவாக மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் கோடை காலமாகும். இந்த காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுவும் சமீபத்திய சில ஆண்டுகளாக கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து உள்ளது. சில இடங்களில் வெப்ப அலையும் வீசும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. தற்போது கோடை காலம் தொடங்கி இருக்கும் நிலையில் வெயில் கொடுமை இப்போதே வாட்டி வதைக்க தொடங்கியுள்ளது. காலை எட்டு மணிக்கே வெயில் சுள்ளென்று அடிக்க தொடங்கியது. மதியம் இரண்டு மணிக்கு வெயிலில் நடமாட முடியாத அளவுக்கு வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இது மக்களுக்கு பெரும் சிரமத்தை கொடுத்து வருகிறது. இதில் மேலும் பேரடியாக நாடு முழுவதும் ஜூன் வரை கடுமையான வெயில் வாட்டி வதைக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வுத்துறை இயக்குநர் மிருத்யுஞ்சய் மொகபாத்ரா கூறுவது, ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இயல்பை விட அதிகபட்ச வெப்பநிலை இருக்கும். மத்திய மற்றும் மேற்கு தீபகற்ப இந்தியா பகுதிகளில் இதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. மேற்கு இமயமலை பகுதிகள், வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் வடக்கு ஒடிசாவின் சில பகுதிகளில் இயல்பான வெப்பநிலை முதல் இயல்பை விட குறைவான அதிகபட்ச வெப்பநிலை இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் சமவெளி பகுதிகளின் பெரும்பாலான இடங்களில் இயல்பை விட அதிகமான வெப்ப அலை நாட்கள் அதிகமாக இருக்கும். வழக்கமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நான்கு முதல் எட்டு நாட்கள் வரை வெப்ப அலை வீசும். தென்னிந்தியாவை ஒட்டிய பகுதிகளிலும் வழக்கமான வெப்ப அலை நாட்கள் அதிகமாக இருக்கலாம். இவ்வாறு மிருத்யுஞ்சய் மொகபாத்ரா கூறினார். இந்த சூழ்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் வருகிற பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடக்கிறது. வாக்குப்பதிவு தினத்தன்று வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கும். இதனால் வாக்குச்சாவடிகளில் பந்தல், குடிநீர் போன்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும்படி தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. பிளஸ் டூ விடைத்தாள் திருத்தும் பணி தொடங்கியது. தேர்வு முடிவுகள் மே ஆறாம் தேதி வெளியாகிறது. பிளஸ் டூ பொதுத் தேர்வு கடந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி முடிவடைந்தது. இந்த தேர்வை தமிழகம் முழுவதும் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் மாணவ மாணவிகள் எழுதியுள்ளனர். இந்த தேர்வுக்கான விடைத்தாளை திருத்தும் பணிக்கான தமிழகம் முழுவதும் எண்பத்தி மூன்று பள்ளிக்கூடங்களில் மையங்கள் அமைக்கப்பட்டன. இந்த மையங்களில் விடைத்தாள் திருத்தும் பணி இன்று தொடங்கியது. இப்பணியில் நாற்பத்தி ஆறாயிரம் முதுநிலை ஆசிரியர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி ஈடுபட்டுள்ளனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஐந்து மையங்களில் விடைத்தாள் திருத்தும் பணி நடைபெறுகிறது. இப்பணி வருகிற பதிமூன்றாம் தேதி முடிவடைகிறது. அதன் பின்னர் மாணவ மாணவர்களின் மதிப்பெண் பட்டியலை இணையதளத்தில் பதிவிடும் பணி நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே அறிவித்தவாறு பிளஸ் டூ தேர்வு முடிவு மே ஆறாம் தேதி வெளியாக உள்ளது. பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு விடைத்தாள் திருத்தும் பணி வருகிற ஆறாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும், தற்போது நடைபெற்று வரும் எஸ் எஸ் எல் சி பொதுத் தேர்வு விடைத்தாள் திருத்தும் பணி வருகிற பன்னிரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. திமுக வேட்பாளர் கனிமொழியின் காரில் சோதனை நடத்திய தேர்தல் பறக்கும் படை. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. அதன்படி முதற்கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. அரசியல் கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. அதே சமயம் தமிழக அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரங்களை தொடங்கியுள்ளன. திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறது. அதே நேரம் மறுபுறம் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளும் சோதனை நடத்தி வருகின்றனர்.
அண்மையில் நீலகிரி திமுக வேட்பாளர் ஆ ராசாவின் காரை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை செய்திருந்தனர். அதேபோல் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரின் காரும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்நிலையில் தூத்துக்குடியில் இருந்து நெல்லை செல்லும் வழியில் சென்று கொண்டிருந்த தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழியின் காரை மறித்த தேர்தல் பறக்கும் படையினர் காரில் ஆய்வு மேற்கொண்டனர். தூத்துக்குடி மூன்றாவது மைல் என்ற இடத்தில் இந்த சோதனையானது நடைபெற்றது. அவருடைய காரில் பணம் உள்ளிட்ட பொருட்கள் எதுவும் இல்லாததால் தொடர்ந்து செல்ல பறக்கும் படை அதிகாரிகள் அனுமதி வழங்கினர். பின்னர் அவர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.